அனைவரையும் மீண்டும் வணங்கி இந்த சிறப்பான ஒரு பாராட்டுக்கு நான் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த 2002 முதல் நான் மாவட்ட நூலகராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். 2002 கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த பொழுது 2003 நீங்கள் திருச்சிக்கு வர வேண்டும் என்று எங்கள் இயக்குநர்கள் உங்களுக்காக பெரிய ஒரு சவால் காத்து கொண்டிருக்கிறது. இங்கு நூலகம் ஒன்று 3 தரைத்தளம் மற்றும் 2 மாடிகள் இருக்கின்ற நூலகத்திலே மேல் மாடியிலே மட்டும் நூலகம் இருக்கின்றது. கீழ் 2 தளங்களிலே கடைகள் இருக்கின்றன. 72 வழக்குகள் இருக்கிறது. அவற்றை எல்லாம் நீங்கள் சரி செய்து அங்கே ஒரு நல்ல ஒரு இடித்து நூலகம் கட்ட வேண்டும் என்ற ஒரு பெரிய சவாலோடு என்னை இங்கே அழைத்த பொழுது அங்கே ரொம்ப அப்போது சிறிய வயதுனால எனக்கு ஒரு பெரிய அதை ஒரு ஏற்றுக்கொள்கின்ற ஒரு எனக்கு ஒரு தைரியமும் இருந்தது. அதை செய்து காட்டுவோம் என்று இங்கு வந்த பிறகு அதை அனைவருடைய ஒத்துழைப்போடு உங்களை போன்ற எல்லோருடைய ஆசியினோடு மிக சிறந்த முறையிலே அந்த வழக்கையெல்லாம் முடித்து அதை இடித்து மிக சிறந்த ஒரு நூலகத்தை இங்கே கட்டி முடிந்தது என்பதற்கு எனக்கு உதவி செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த கட்டிய பிறகு அந்த மாவட்ட மைய நூலகத்திலே நூல்களை வழங்குவதும் அதை திரும்ப பெறுவதும் தினசரிகளை படித்துச் செல்வதற்கு மட்டும் அந்த இடம் இருக்கக்கூடாது என்பதற்காக வாழ்க்கை முழுவதற்கும் ஒரு தனிநபருடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு நம்முடைய சோசியல் எம்பவர்மெண்ட்டுக்கும் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டிற்கும் ஒரு லைஃப் லாங் லேர்னிங் அப்படின்ற ஒரு மையமாக அது மாற வேண்டும். ஐநாவிலே அவர்கள் இலக்கு நிர்ணயித்த அந்த SDG என்ற அந்த கோல்ஸ் எல்லாத்தையும் அதற்கு அடைவதற்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே உங்களை போன்ற பலர் எங்களுக்கு ஆலோசனை வழங்கி ஆதரவளித்து வாசக வட்டத்திலிருந்து பல்வேறு அமைப்புகள் எல்லாருமே மிக எங்களுக்காக உதவி பல வசதிகளை ஏற்படுத்தி ஒவ்வொரு முறையும் இந்த மண்ணினுடைய பெருமை என்னவென்று சொன்னால் எல்லோரும் ஒரு சிறிய ஒரு காரியம் செய்த உடனே பாராட்டுவது அதுதான் மிகப்பெரிய இந்த மண்ணினுடைய மிக சிறப்பு. அதுபோல நான் எங்கேயாவது ஒரு பத்திரிகையில் செய்தி வந்தாலும் அந்த உடனே என்னை கூப்பிட்டு பாராட்டுவார்கள். அதுபோல எங்களுக்கு ஆதரவளித்து ஊக்கப்படுத்தியவர்கள் மிக நிறைய பேர் இந்த திருச்சி மக்களிலே இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் நீங்கள் என்னை ஆதரவு கொடுத்து ஊக்கப்படுத்தி இருக்கிறீர்கள். இந்த புகழுக்கெல்லாம் பேருக்கெல்லாம் என்னுடைய பங்கு மிக குறைவு. ஆனால் அதற்கு பின் இருந்த அந்த உங்களுடைய பங்குதான் மிக அதிகம். எனவே உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பாதங்களின் நன்றியை காணிக்கையாக்குகிறேன்.
இந்த மாவட்ட மைய நூலகத்தினுடைய அதனுடைய சேவைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது நான் வந்து குழந்தைகள் முதல் குழந்தைகளுக்கு செஸ் பயிற்சி, கதை எழுதுதல், கதை சொல்லுதல், கதை எழுதும் பயிற்சி, ஓவியம் பயிற்சி, பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு வகுப்புகள், ஸ்காலர்ஷிப்புக்கான வகுப்புகள், படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெறுவதற்காக கோச்சிங், அந்த டிஎன்பிஎஸ்சி மற்ற போட்டித் தேர்வுகள் கோச்சிங், மாதிரி தேர்வுகள், ஒவ்வொரு முறையும் மாதிரி தேர்வுகள் நடத்த ஒவ்வொரு மாதமும் என்ஆர்ஐஏஎஸ் உடன் இணைந்து மாதிரி தேர்வுகள் ஒவ்வொரு வாரமும் நடத்துவது. அதே போல் பெண்களுக்கு என்று தனியாக மகளிர் வட்டம் வைத்துக்கொண்டு செயல்படுத்துவது, யோகா நடைபெறுவது, அதே போல் கவுன்சிலிங் கொடுப்பது, அந்த மனதளவில் ஸ்ட்ரெஸ் வரக்கூடாது என்பதற்காக போட்டித் தேர்வுகளை பங்குகொள்பவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் சேவை அவர்கள் செய்தது. குறிப்பாக பார்வையற்றவர்களுக்கு நம்ம நூலகத்தில் பிரெய்லி புக் அல்லாமல் அவர்களுக்கு எப்படி லேப்டாப்பை எப்படி நம்ம பயன்படுத்துவது, எப்படி மொபைல் போனை பயன்படுத்தி இப்போ இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது என்ற அந்த பயிற்சியும் ரோட்டரி கிளப் கூட சேர்ந்து அளித்தது. அந்த மாற்றுத்திறனாளிகள் நான் கொடுத்த அந்த சில எங்களுடைய பங்கினாலே 60க்கும் மேற்பட்டவர்கள் வேலையிலே சேர்ந்திருக்கிறார்கள் நம்முடைய பங்கு. அதில் இப்போ கூட சமீபத்திலே ஒரு பெண் நம்முடைய தபால் நிலையத்திலே பணியில் சேர்ந்திருக்கிறார்கள். இதுபோல பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பில் போய் சேர்ந்திருக்கிறார்கள். இப்படி அந்த வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதர்களை அங்கே கல்டிவேட் பண்ண வேண்டும், உருவாக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கை எடுக்க நாங்கள் முயற்சித்த பொழுது எல்லோருடைய ஆதரவும் இங்கே கிடைத்தது. நம்முடைய துளசிதாசன் சார் அவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே ஊக்கப்படுத்துவார்கள். அதே போல திரு சிவகுருநாதன் அவர்களும் எப்பொழுது பார்த்தாலும் ஊக்குவித்து மற்றவர்களை பாராட்டி இன்னும் தகுதியை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி அந்த உந்து சக்தியை அளித்து கலா சண்முக மேடம் அவங்களும் நிறைய உதவி எங்களுக்கு செய்திருக்கிறார்கள். அதுபோல் வாசல் வட்டத்தினுடைய பங்கு வந்து மிக அளப்பரியது. அதை எப்பொழுதுமே அவங்க வாசல் வட்டத்தில் திரு கோவிந்தசாமி ஐயா அவர்கள் தலைமையில் இருக்கின்ற ஆலோசகர் முனைவர் அருணாச்சலம், திரு நன்மாறன் அவர்களெல்லாம் ஒரு டீம் வந்து டெடிகேட் பண்ணிட்டாங்க. நூலகத்திற்காகவே நாம் பணி செய்ய வேண்டும் என்பதற்காக அங்கேயே அவர்கள் அர்ப்பணித்துக் கொண்டு, பிரீத்தி மேடம் கூட அவங்களுடைய நிறைய அவேர்னஸ், நம்ம ஹெல்த் அவேர்னஸ் ப்ரோக்ராம் கூட நாங்கள் பண்ணியிருந்தோம். டாக்டர் வேணி அவர்கள் கூட வந்திருந்தாங்க. இந்த மாதிரி பல சேவைகளை செய்வதற்கு எனக்கு இதுக்காக தான் நான் பாராட்டப்படுறேன் அப்படின்னா இதற்கு நான் ஒருத்தர் செய்யவே முடியாது. ஆனால் நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் பெக்கர் என்று சொல்லலாம். எல்லாத்துலையும் போய் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லலாம். அதை செய்து கொடுத்து எங்களுக்கு உதவிய மிக மாபெரும் ஒரு மையமாக நம்முடைய மாவட்ட மைய நூலகமும் சரி, மற்ற நூலகங்களும் சரி, அதை பார்வையிடுவதற்காக வட மாநிலங்களிலிருந்தும் தென்னாசியாவிலிருந்து கூட நூலகர்கள்லாம் வந்து நம்முடைய மாவட்ட மைய நூலகத்தையும் பிற நூலகங்களையும் பார்வையிட்டு சென்றுள்ளனர். அதெல்லாம் அந்த வாசகருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, எப்படி செயல்படுகிறது என்று சொல்லி அவர்களுக்கெல்லாம் வியப்பாக இருந்தது. எனவே இவ்வளவு பெருமைகளுக்கும் காரணம் நான் அல்ல என்பதை பணிவோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு மிகப்பெரிய ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு வந்து எனக்கு மறக்க முடியாத நிகழ்வு. அவர்கள் திரு சிவகுருநாதன் அவர்கள் சொன்னது போல இது ஒரு சாதாரண, அவர் சொல்றார் சாதாரண அமைப்பு, இது சாதாரண அமைப்பு கிடையாது. எவ்வளவு பெரிய கூட்டங்கள் நடத்தி, எவ்வளோ பெரிய விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி, எவ்வளோ பேரை பாராட்டிட்டாங்க சான்றோர்லாம். அந்த அமைப்பிலே நான் இன்று பாராட்டப்படுவது எனக்கு மிக பெருமையாக இருக்கின்றது. அதே போல இன்று டாக்டர் வேணி அவர்கள் அவர்களுடைய மாவட்ட நூலகர் அவர்களுடைய ஒரு மகள் அப்படிங்கிறதுனால என்னுடைய மகள் சொன்ன மாதிரி அவங்க சிறப்பாக அறிமுகப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, நம்ம இன்று சிறப்பு விருந்தினர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நான் வந்து அவதாரம் எடுத்து வந்தார் தான் சொல்ல வேண்டும் நம்முடைய மக்களிடையே. நாங்கள் அவருடைய பேச்சை கேட்டு புத்தகத்தை பார்த்து தான் நாங்கள்லாம் இப்போ ஒரு வெரி கான்சியஸாக இருக்கோம். என்ன சாப்பிடணும் என்னங்கிறது என் குடும்பத்தோடு எங்கள் மகள்கள் எல்லாருமே பெரிய ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறதுன்னா காரணம் அவர் தான். அவருடைய பேச்சு, அவர் ஆழ்ந்த அறிவு, அவர் எப்படி சொல்றாரு, அது போல உணர்வோடு அவர் சொல்ற விதம், அதெல்லாம் பார்க்கும் பொழுது மிக அற்புதமாக அவர்கள் மிகப்பெரிய சேவை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய முன்னிலையிலும் அந்த நான் இந்த பாராட்டு பெறுவது என்பது மிக சிறப்பான ஒன்று என்று சொல்லி எங்களுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் மிக்க என்னுடைய குடும்பத்தார் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய துணைவியார் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் எனக்கு மிக ஆதரவாக இருப்பவர்கள், அதாவது வீட்டிலிருந்து நான் புறப்பட்டால் சாயந்தரம் 7 மணி வரைக்கும் எந்த ஃபோனும் வராது, எனக்கு எந்த ஃபோனும் வராது. அவங்க வந்து வேலை செய்ய வரட்டும்னு சொல்லி 7 மணிக்கு நீங்கள் எங்கே வந்துட்டு இருக்கீங்கன்னு மட்டும் கேட்பாங்க, வர்றீங்களா லேட் ஆகுமான்னு. அது மட்டும்தான். எல்லா விஷயங்களும் என் கூட நான் பகிர்ந்து கொண்டு கடைசியாக இறுதியாக நான் இந்த பணி நிறைவு ஏற்படுற சமயத்தில் எனக்கு 4 மாவட்டங்களுடைய பொறுப்பு கொடுத்தாங்க. திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, இந்த 4 மாவட்டங்களுக்கும் நான் கூடுதல் பொறுப்பு ஏற்றுக்கொண்டு பணியாற்றும் பொழுது இந்த மாதிரி ஒன்று விட்டால் ஒன்று வந்துட்டே இருக்குன்னு சொன்னாங்க. அப்போது டைரக்டர் ஃபோன் பண்ணியிருந்தார். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு தான் சுமை மேலே சுமை, எப்படியாவது நீங்கள் அதை வந்து ஜமாளிப்பீங்க நம்பிக்கையில் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி முடித்த உடனே என்னுடைய மனைவி கேட்டாங்க என்ன அப்படின்னு. இது மாதிரி இப்போ தான் திருவாரூர் போட்டாங்க, அதுக்குள்ளே தஞ்சாவூர் போட்டாங்க அப்படின்னு. சரி விடுங்க, அது வந்து ரிட்டையர்மெண்ட் டைம், அது பெருமை தானே அப்படின்ற அவர்கள் சொன்னது வந்து இது அதனால் நான் வந்து இந்த ஒரு பணி நிறைவு அடையும் பொழுது இவ்வளவு ஒரு மனநிறைவோடு நான் உங்களெல்லாம் அன்பையும் பாசத்தையும் ஆதரவையும் பெற்று வேற ஏதாவது மாவட்டத்தில் நான் அப்படி பணியாற்றிருந்தால் இப்படி கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஏன்னா இந்த மாவட்டத்தில் அவ்வளவு பெரிய ஒரு நல்ல காரியங்களுக்காக நீங்கள் எல்லாம் கொண்டாடுகின்ற இந்த ஒரு மண் அது மிக தொடர்ந்து இது போல இங்கே நம்முடைய மாவட்டத்தில் வந்து மிக சிறப்பாக இருக்கும் என்பது என்னோட பெரிய நம்பிக்கை. எனவே நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு எல்லாம் உங்களுடைய பாதங்களை நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி.